ஒரு வீடியோ எடுக்கச் சென்ற யூடியூபர் ஒரு கணத்தில் பெரிய வெள்ளத்தில் சிக்கி மறைந்துவிட்டார். இந்த சம்பவம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. ஆனால் இந்த வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் போது நடந்த விபத்து என்ன? எங்கே நடந்தது? மேலும் இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? ஓடிசா மாநிலத்தில் உள்ள டுடுமா அருவி, டுடுமா வாட்டர்பால். 500 அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் கொட்டிக்கொண்டே வரும் அழகான இடம். ஆனால் இந்த அழகின் நடுவே உயிருக்கு ஆபத்தான சூழலும் இருக்கிறது. 22 வயதான சாகர் குண்டு அல்லது சாகர் துது. இவர் ஒரு வளர்ந்து வரும் யூடியூபர். தனது சேனலுக்காக விலாக்ஸ், ரீல்ஸ் எடுத்து அதிக ரசிகர்களை ஈர்க்க முயற்சி செய்து வந்தார். அந்த நாளில் துடுமா அருவியில் நின்று ஒரு வீடியோ எடுக்கிறார். அவருக்கு தெரியாமல் மேல் பகுதியில் இருந்த மச்குண்ட் அணையில் இருந்து திடீரென தண்ணீர் விடப்பட்டது. ஒரு நிமிஷம் சிரித்துக்கொண்டே போஸ் கொடுத்து இருந்த சாகர் அடுத்த நிமிஷமே தண்ணீரின் சக்தியில் சிக்கி கீழே கொட்டிப் போகிறார். இந்த காட்சி கேமராவில் முழுவதும் பதிவு செய்யப்பட்டது. சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ வைரலானதும் பார்ப்பவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பலரும் இவ்வளவு ஆபத்தான இடத்தில் எதற்கு வீடியோ எடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினர். இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரிய விவாதத்தை எழுப்பியது. ஒரு பக்கம் யூடியூபர்கள் அதிக வியூஸ், லைக்ஸ் வாங்குவதற்காக உயிரையே ஆபத்துக்கு ஆளாக்கிக் கொள்கிறார்கள் என்று விமர்சனம். இன்னொரு பக்கம் சாகரை காப்பாற்ற முடியாமல் போன அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு. ஆனால் உண்மையில் இந்த சம்பவம் நமக்கு ஒரு பாடம். Content இம்பார்ட்டன்ட், ஆனால் உயிரை விட முக்கியமில்லை. நண்பர்களே, சாகர் குண்டுவின் கதை மிகவும் சோகமானது. இப்படிப்பட்ட ஆபத்தான இடங்களில் வீடியோ எடுப்பதை தவிர்க்க வேண்டும். சுகமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதுதான் மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வீடியோ எடுக்கும் போது யூடியூபர்கள் பாதுகாப்பை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.